Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் ஈழத்தமிழரது எதிர்காலம் இன்னமும் கேள்விக்குறியாகவே இருப்பதாகவும், அரசியல் தீர்வு எட்டப்பட்டு உரிமைகள் பெற்ற அமைதி வழி வாழ்க்கை அமைவதற்கான அடித்தளம் இன்னமும் எட்டப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழத்தமிழர் உரிமைக்கான இறுதிப்போர் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதியுடன் முடிவுக்கு வந்தது. போர்க்குற்றங்களும் மனித உரிமை மீறல்களும் இணைந்து தமிழ் மக்களை அழித்தொழிக்க காரணமாக அந்த போர் அமைந்தது. இது தொடர்பாக கடந்த மே 17ஆம் நாளன்று ஐக்கிய நாடுகள் அவையின் மனித உரிமை உயர் ஆணையர் அலுவலகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. 2009ஆம் ஆண்டு காலகட்டத்து கொடூர நிகழ்வுகளை இந்த அறிக்கை நினைவூட்டுவதாக அமைந்திருந்தது. இலங்கை உள்நாட்டு போரின் போது வலுக்கட்டாயமாக மாயமாக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான மக்களின் கதி மற்றும் இருப்பிடம் தொடர்பான தகவல்களை கண்டறிந்து வெளியிட இலங்கை அரசு அர்த்தமுள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமென்றும், அந்த மக்கள் மாயமாக்கப்பட்டதில் இலங்கை பாதுகாப்பு படைகள் மற்றும் துணை இராணுவ படைகளுக்கு பங்கிருப்பதை அந்நாட்டு அரசு ஒப்புக்கொண்டு அதற்கு பொது மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருந்ததை முரசொலி நினைவு கூர்ந்துள்ளது. இந்த அறிக்கையை கண்டு இலங்கை அரசு அதிருப்தி அடைந்ததாகவும் ஐநா அமைப்புக்கு கடிதம் எழுத இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதில் அதிருப்தி தெரிவிக்க என்ன இருக்கிறது? குற்றம் சாட்டப்பட்ட தரப்புக்கு விளக்கமளிக்கும் கட்டாயம் இருக்கிறதே தவிர இதுபோன்ற அதிருப்தி தெரிவிக்கும் உரிமை இல்லை. 1,46,679 பேர் என்ன ஆனார்கள் என்பதே இதுவரை தெரியவில்லை என்கிறது அனைத்துலக ஈழத்தமிழர் மக்களவை என்ற அமைப்பு. இலங்கை தமிழ் மக்கள் தங்கள் அரசியல், பொருளாதார, சமூக உரிமைகளுக்காக அமைதி வழியில் போராடினார்கள். ஆனால் பயனில்லை. பின்னர்தான் ஆயுத வழியில் போராடினார்கள். அந்த போராட்டம் மிக கொடூரமான வகையில் அடக்கி அழிக்கப்பட்டது. உலகில் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களான வெள்ளை பாஸ்பரஸ், கிளஸ்டர் குண்டுகள், கொத்து குண்டுகள் தமிழர்களை நோக்கி பயன்படுத்தப்பட்டன. மயக்க குண்டுகள் வீசப்பட்டன. போரே நடந்தாலும் போரியல் நெறிமுறைகளை பயன்படுத்த வேண்டும் என்பது பன்னாட்டு விதியாகும். ஆனால் எந்த போரியல் நெறிமுறைகளும் இல்லாமல் நடந்த போரை அன்றைய தினம் ராஜபக்சேக்கள் நடத்தினார்கள். உலக நாடுகளால் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களின் வழியாகவும் எவையெல்லாம் போர்க்காலத்தில் செய்யக்கூடாதோ அவை அனைத்தையும் பயன்படுத்தி 2009ஆம் ஆண்டு இலங்கை தமிழர் போராட்டம் அழித்தொழிக்கப்பட்டதாக முரசொலி விவரித்துள்ளது. 2012 ஆகஸ்ட் 10 அன்று சென்னையில் தமிழ் ஈழ ஆதரவாளர் கூட்டமைப்பு டெசோ மாநாடு தலைவர் கலைஞர் தலைமையில் நடைபெற்றது. இலங்கை தமிழர்கள் அவர்களது அரசியல் தீர்வை அவர்களே முடிவு செய்யும் உரிமை அவர்களுக்கே வழங்கும் தீர்மானத்தை ஐநா சபையிலும் மனித உரிமை ஆணையத்திலும் கொண்டுவர வேண்டுமென்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இந்த தீர்மானத்தின் நகல் பிரதமர் மன்மோகன் சிங்கிடம் வழங்கப்பட்டது. டெசோ மாநாட்டு தீர்மானங்களை தலைவர் மு.க. ஸ்டாலினுடன் பொருளாளர் TR பாலுவும் அமெரிக்கா சென்று ஐநா பொதுச் செயலாளர் யான் லியாசன், ஜெனீவா ஐநா மனித உரிமை ஆணைய தலைவர் நவநீதம் பிள்ளை ஆகியோரிடம் வழங்கியதை முரசொலி குறிப்பிட்டுள்ளது. இலங்கைக்கு எதிராக ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமை கவுன்சிலில் 2001ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டது. இதனை தோற்கடிக்க இலங்கை பெரிய முயற்சிகள் எடுத்து தோல்வியடைந்தது. 22 நாடுகள் இத்தீர்மானத்தை ஆதரித்தன. 11 நாடுகள் இலங்கைக்கு ஆதரவாக நின்றன. இந்தியா உள்ளிட்ட 14 நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. தீர்மானம் நிறைவேற்றப்பட்டாலும் அது தீர்மானமாகவே இருப்பதாக முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. போர்க்குற்றத்தை இலங்கை அரசை ஒப்புக்கொள்ள வைப்பது, போர்க்குற்றங்களுக்கு காரணமானவர்களை தண்டிப்பது, உயிரிழந்த மக்களின் குடும்பத்துக்கான நீதியை வழங்குவது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியும் நிதியும் கிடைக்க வழிவகை செய்வது, காணாமல் போனவர்களை கண்டறிதல், அனைத்து மக்களுக்கும் உரிய நிவாரணம் வழங்குதல் ஆகியவற்றை இலங்கை அரசு உடனடியாக செய்தாக வேண்டும். தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழும் மாகாணங்களுக்கு அரசியல் உரிமை வழங்கப்பட வேண்டும். பொருளாதார மேம்பாடு செய்து தரப்பட வேண்டும். மாகாண சபைகளுக்கான அரசியல் பகிர்வு வழங்கப்பட்டு மாகாண சபை தேர்தல்கள் முறையாக நடத்தப்பட வேண்டுமென முரசொலி கூறியுள்ளது. தீவிரவாதிகளுக்கு எதிரான போர் என்று சொல்லி மக்களுக்கு எதிரான போரை இலங்கை நடத்தியது. அந்த போர் முற்றுப்பெற்ற பிறகும் கடந்த 15 ஆண்டு காலத்தில் இலங்கையில் எந்த நிலைமை மாற்றமும் இல்லை. தவறான நிர்வாகத்தால் பொருளாதார நெருக்கடியில் அந்த நாடு மொத்தமாக சிக்கியதாக தெரிவித்துள்ள முரசொலி, ஈழத் தமிழருக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வை வழங்கும் வரை இலங்கை தீவில் அமைதியான வாழ்க்கை என்பது இல்லை என தெரிவித்துள்ளது.